முப்பத்தி மூன்று வட்டக் கழகத்திற்கு உட்பட்ட கவுண்டம்பாளையம் அரசு உயர்நிலைப் பள்ளியில் ரூபாய் மூன்று லட்சத்து இருபத்தைந்தாயிரத்தி அறுநூறு மதிப்பீட்டின் பத்து வகுப்பறை கட்டிடமும் இரண்டு அறிவியல் ஆய்வக கட்டிடத்தை மாண்புமிகு தமிழக முதல்வர் கழகத் தலைவர் அவர்கள் காணொலி மூலம் திறந்து வைத்தார். கோவை கவுண்டம்பாளையம் அரசு உயர்நிலைப் பள்ளியில் ரூபாய் மூன்று லட்சத்து இருபத்தைந்தாயிரத்து அறுநூறு மதிப்பீட்டின் பத்து வகுப்பறை கட்டிடமும் இரண்டு ஆய்வக கட்டிடத்தை செந்தில் பாலாஜி அவர்களும், மாவட்ட செயலாளர் தொண்டாமுத்தூர் ரவி அவர்களும், நாடாளுமன்ற உறுப்பினர் கணபதி ராஜ்குமார் அவர்கள், மாநகராட்சி மேயர் ரங்கநாயகி அவர்கள், மண்டல தலைவர் தெய்வானை தமிழ்மறை கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றினார்கள். இவ்விழாவானது முப்பத்தி மூன்றாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இதில் கவுண்டம்பாளையம் பகுதி செயலாளர் சரத் விக்னேஷ், முப்பத்தி மூன்றாவது வட்ட செயலாளர் தன்ராஜ், மாவட்ட அமைப்பாளர் எக்ஸ் சண்முகம், மாவட்ட துணை அமைப்பாளர் செந்தில்மூர்த்தி, மாவட்ட பிரதிநிதி லோகநாதன் மற்றும் மாவட்ட பகுதி முன்னாள் இந்நாள் நிர்வாகிகள் செல்வி மிசா தேவராஜ், ஞானசேகர், சங்கர், ஜெயச்சந்திரன், மகேந்திரன், இம்ரான், விஜயேந்திரன், இளைஞர் அணி ராகுல் உட்பட மாவட்ட பகுதி வட்டக்கழக நிர்வாகிகள், அணி அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், வட்டக்கழக நிர்வாகிகள், அணி அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
நீ முதல்ல உங்க முதல்ல பாரு. என்ன சொல்றேன்னா, பேரூர்
ஓகேண்ணா.
ம் ம்.